மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அதில் கூறப்பட்டிருக்கிற விஷயங்களை பார்த்த modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் கதிகலங்கி போயிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், வாக்கேந்திரம் E V M என்று சொல்லக்கூடிய வாக்கேந்திரம், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விவிபேட் மிஷின், இதில் இருக்கக்கூடிய இதிலிருந்து வரக்கூடிய ஸ்லிப்பு தான் நம்ம எந்த வாக்காளர்களுக்கு எந்த சின்னத்திற்கு நாம் வாக்களித்தோம் என்பதை உறுதி செய்யக்கூடியது. இது எல்லா பூத்துக்களிலும் சரியாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் modi amithsha வினுடைய இதய துடிப்பை அதிகரிக்க வைத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். அதற்கு என்ன காரணம் என்றால், மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அதில் கூறப்பட்டிருக்கிற விஷயங்களை பார்த்த modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் கதிகலங்கி போயிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், வாக்கேந்திரம் E V M என்று சொல்லக்கூடிய வாக்கேந்திரம், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விவிபேட் மிஷின், இதில் இருக்கக்கூடிய இதிலிருந்து வரக்கூடிய ஸ்லிப்பு தான் நம்ம எந்த வாக்காளர்களுக்கு எந்த சின்னத்திற்கு நாம் வாக்களித்தோம் என்பதை உறுதி செய்யக்கூடியது. இது எல்லா பூத்துக்களிலும் சரியாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என்கிற அறிவிப்பு அந்த அந்த நோட்டீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நான் ஒரு வே நான் வந்து ஒரு கட்சி ஆதரவாளர், நான் வந்து கை சின்னத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்னு வைங்க. அப்ப கை சின்னத்தை ஆதரிக்கக்கூடிய வேட்பாளருக்கு நான் வந்து வாக்கு செலுத்துகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வாக்களித்த விஷயம் என்பதை பரிசோதித்து பார்க்க, நான் இவருக்குத்தான் செய்திருக்கிறேன் என்பதை பரிசோதித்து பார்த்து அதை உறுதி செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பேலட் பாக்ஸ்ல போடுவதற்கான வசதியை செய்து கொடுக்க வேண்டும் தேர்தல் ஆணையம் என்று உத்தரவிட்டிருக்கிறது நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். அதாவது நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய கவாய் என்று சொல்லக்கூடிய நீதிபதி சந்தீப் மேத்தா என்று சொல்லக்கூடிய நீதிபதி தான் இந்த நோட்டீஸை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்த விவிபேட்டுக்கு இந்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கக்கூடிய பணம் என்பது ஐயாயிரம் கோடி ரூபாய். இதுல நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு லட்சம் விவிபேட்டை வந்து தயாரித்திருக்கிறோம். ஆனால் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஒரு ரெண்டாயிரம் விவிபேட் மட்டும்தான், விவிபேட்ல இருக்கிற ஸ்லிப்பு தான் இவிஎம் கூட சரிபார்க்கப்படுகிறது, மற்றது எதுவுமே பண்றது கிடையாது. ஆனா அது என்ன அப்படின்னா நீங்க தெரியும், அதுவும் நீங்க ஒரு தொகுதி எடுத்துங்க, ஒரு தொகுதியில இப்ப ஐந்து பூத் இருக்குன்னு வைங்க.
ஒரு இடத்துல ஐந்து பூத் இருக்கு அப்படின்னா அதுல ஒரே ஒரு பூத்துல மட்டும்தான் விவிபேட் ஸ்லிப்பும் வாக்கேந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் சரியா ஒத்து போகுதா அப்படின்னு பாக்குறது. அப்ப எதுக்கு இவ்வளவு ஸ்லிப்பு, இவ்வளவு பெரிய, அதாவது லட்சக்கணக்கான விவிபேட் அப்ப எதுக்கு நம்ம தயார் பண்ணணும்? அங்கதான் இதுல ஒரு சூட்சுமம் இருக்கு. சில காலங்களுக்கு முன்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும், டெல்லியில ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது விவிபேட் ஸ்லிப் வந்து ஒரு வருடம் வரையிலும் பாதுகாத்து வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்திடம் நீதிமன்றம் கேட்கிறது, ஸ்லிப் எல்லாம் எங்க அப்படின்னு. அப்ப நீதி உடனே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுன்னா, ஒருத்தன் என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல அது ஏதோ குடோன்ல இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் என்ன சொல்றான், அது எங்க வச்சோம் எங்களுக்கு தெரியலன்னு சொல்றான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், நாங்க எரிச்சிட்டோம்னு சொல்றான். அதாவது மிகப்பெரிய முறைகேடுகள் தேர்தலில் வாக்கு எந்திரங்களின் மூலமாக நடந்திருக்கிறது என்பதை உறுதி செய்யக்கூடிய ஆதாரம் இது. தேர்தல் ஆணையம் பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டாமா? ஆனால் என்ன செய்திருக்கிறார்கள்? எரிந்து போனது என்று சொல்கிறார்கள், குடோன்ல இருக்கிறதுன்னு சொல்றாங்க, அதை காணோம்னு சொல்றாங்க. இதுவா ஒரு தேர்தல் ஆணையம் சொல்ல வேண்டிய விஷயம்? இது பல காலங்களுக்கு முன்னாடி நடந்தது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்ப இதற்கெல்லாம் பூட்டு போடக்கூடிய விதத்தில் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை, ஒரு மிக முக்கியமான செய்தியை தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் மூலம் உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு இது இது ஒரு எச்சரிக்கை கூட தான், சரியா? ஏன்னா நமக்கு தெரியும், வாக்கு எந்திரங்களின் மூலமாகத்தான் பாஜக பெருமளவில் பெரும் வெற்றியை சாத்தியப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது இன்றைக்கு இந்திய மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அவர்களுக்கு ஏராளமான சந்தேகங்கள் இருக்கிறது, அதற்கான கேள்விகள் அவர்களிடம் இருக்கிறது. அதற்கு சரியான பதில் சொல்வதற்கு தேர்தல் ஆணையம் இன்று வரையிலும் தயாராகி இருக்கிறதா என்றால் நமக்கு தெரியவில்லை. இப்போ இந்த சம்பவம் தேர்தல் ஆணையம் வந்து இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு மனுவை வந்து உச்ச நீதிமன்றத்திடம் கொடுத்திருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் மதிப்புக்குரிய நீதிபதிகள். அதுலதான் இப்படிப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு மூன்று நாலு விஷயங்கள் அவர்கள் வந்து கோடிட்டு காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, இப்ப விவிபேட் இவிஎம் இருக்கு இல்லையா, இதை கிராஸ் வெரிஃபிகேஷன் செய்யணும். எல்லா விவிபேட்டும் இவிஎம் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முதல் கோரிக்கை அவர்களுடையது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தேவை என்றால் மட்டும்தான் விவிபேட் ஸ்லிப்பு எண்ணணும். அதாவது வாக்கேந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் விவிபேட் ஸ்லிப்புகளும் ஒத்து போகுதா அப்படிங்கிறது தேவை என்றால் மட்டும் பண்ணா போதுங்கிறது முன்னாடி இருந்தது. ஆனா அப்படி கிடையாது. இப்போ வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கையும் விவிபேட் ஸ்லிப்பும் ஒத்து போகுதா, சரியாக போகுதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டும் என்கிற இரண்டாவது கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். மூன்றாவது விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, தேர்தலில் ஒரு வாக்காளர்களுக்கு அல்லது ஒரு சின்னத்திற்கு ஒரு குடிமகன் வாக்களிக்கிறான் என்றால் அந்த வாக்கு தான் விரும்பிய நபருக்குத்தான் அல்லது தான் விரும்பிய சின்னத்திற்குத்தான் சென்றிருக்கிறதா என்பதை உறுதி செய்வதற்கான உரிமை அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா விவி பேட்டர்ன் நீங்க எல்லாம் வாக்களித்திருப்பீர்கள், விவி பேட்டர்ன் நீங்க பார்த்திருப்பீங்க. விவி பேட்டர்ல அந்த ஸ்லிப் வர்ற இடத்துல ஒரு கண்ணாடி ஒன்று இருக்கும், அது டிரான்ஸ்பரண்டாவே இருக்காது.
தெளிவா நமக்கு தெரியவே தெரியாது. அந்த கிளாஸ் வந்து தெள்ள தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நான் வாக்களிக்கும் போது நான் பார்த்திருக்கேன், ரொம்ப தெளிவாகவே இருக்காது. ரொம்ப வந்து அதுவும் கொஞ்சம் வயசெல்லாம் ஆயிடுச்சுன்னா இப்போ நாற்பது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும், கண் பார்வை மங்க ஆரம்பிச்சிடும். அப்போ நாற்பது வயசுக்கு மேலே எத்தனை வேட்பாளர் வாக்காளர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அவங்க வந்து ஜஸ்ட் பார்ப்பாங்க, அந்த அந்த கண்ணாடி வழியாக பார்த்தா பெருசாக எதுவும் கரெக்டாக தெரியாது. அதனால நல்ல தெளிவாக தெரிகிற மாதிரி ஒரு கிளாஸ் அங்கே போட போடணும் அப்படிங்கிற கோரிக்கையும் இதில் முன்வை இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இதெல்லாம் நீ உடனே சரி பண்ணு அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. இதற்கு அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஏன்னா தேர்தல் ஆணையமே இன்றைக்கு எப்படி ஒரு செயலிழந்து ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த நேரத்துல தேர்தல் ஆணையம் அனு தேர்தல் ஆணையத்திற்கு உச்ச நீதிமன்றம் அனுப்பி இருக்கக்கூடிய இந்த நோட்டீஸ் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் துவக்கத்துல சொன்னேன், இந்த நோட்டீஸ் வெளிவந்ததற்கு பிறகு modi amithsha வுடைய இதய துடிப்பு அதிகரித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.